இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
Hi friends, welcome to Vino Videos. நடன இயக்குனர் gayathri raghuram மீது உச்சகட்ட வெறுப்பில் இருக்கிறார் பிக் பாஸ் ரசிகர்கள். இதை குறித்து gayathri raghuram தோழியும் நடன இயக்குனருமான kala master என்ன சொல்கிறாங்க, வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியிலேயே ஒரு ட்ரெய்லரை பார்த்தேன். அதில் gayathri கமல் சாரை கேட்குற கேள்வியெல்லாம் எனக்கு டிஸ்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. கமல் சார் வாயிலே நீ கெட்ட வார்த்தை பேசுகிற, கெட்ட வார்த்தை பேசுகிறேன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு டிஸ்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. எனக்கு அந்த மாதிரி இமேஜ் எனக்கு தேவையில்லை, எனக்கு அது வேண்டாம், என்னை டிஸ்கரேஜ் பண்ணுறது எனக்கு பிடிக்காது, என்ன கரெக்ட் பண்ணுறதுக்கு எங்கள் அம்மா மட்டும்தான் உரிமை இருக்குன்னு பேசுகிறா. அம்மா சொல்கிறத தான் கேட்கணும்னா அவள் பிக் பாஸ் வீட்டுக்கே வந்திருக்கக்கூடாது, அம்மா வீட்டிலே தான் இருந்திருக்கணும். பிக் பாஸ் வீட்டில் வந்துட்டு இப்படி பேசுகிறது தப்பு. நேற்று கமல் சார் அவர்கிட்ட கெட்ட வார்த்தை பிரயோகப்படுத்தி கேட்குறதப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு நல்லா கேளுங்க சார், நல்லா கேளுங்க சார்னு சொன்னேன். இத்தனைக்கும் கமல் gayathri ரகுராமோட உயிர் தோழர். இந்தியாவில் தான் நட்பால் ஆளக்கூடிய மனுஷன். நீங்கள் கெட்ட வார்த்தை பேசாதீங்க என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவர் நடக்காத ஒன்றை பற்றி பேசலை, நீங்கள் பேசுகிற கெட்ட வார்த்தை தான் தப்புன்னு சுட்டி காட்டுறாரு. gayathri வீட்டுக்கு வந்தால் நான் கண்டிப்பாக பேச மாட்டேன், ஏன்னா அவள் நான் பார்த்த பொண்ணு இல்லை, எங்கள் வீட்டில் இல்லாத ஒரு பொண்ணு தான் அவளை நான் நினச்சி பார்த்தேன். சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. கடந்த ஒரு மாதமான பிக் பாஸை காயத்ரியை பார்த்து இவளா நம்ம பொண்ணு என மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருந்தேன் என்று கட்டாயமாக கூறினார் kala master. இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம வினோ வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.